சர்மிளாவுக்கு கமல்ஹாசன் வழங்கிய காரின் விலை எவ்வளவு தெரியுமா? கோவை பெண் ஓட்டுநர் sharmila வேலையை விட்டு நின்ற நிலையில் அவரை சென்னை அழைத்து புதிய கார் வாங்குவதற்கு காசோலை வழங்கியுள்ளார் kamal hassan. என்ன காரை kamal hassan பரிசளிக்க உள்ளார், அதன் விலை எவ்வளவு போன்ற விவரங்களை பார்க்கலாம். கோவையின் முதல் பேருந்து ஓட்டுநர் என்ற பெருமையை பெற்ற இளம்பெண் sharmila இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்கள் மூலம் டூ கே கிட்ஸ்களிடம் பிரபலமானார். மேலும் Vanathi Srinivasan M L A, Kanimozhi M P ஆகியோரையும் பேருந்தில் ஏற்றி அவர்களோடு பயணம் செய்து போதிய விளம்பரம் பெற்றார். இந்த நிலையில் kanimozhiயை பேருந்தில் ஏற்றியதற்காக தன்னை வேலையில் இருந்து அனுப்பிவிட்டார்கள் என குண்டை போட்டார். ஆனால் இதனை மறுத்து பேருந்து உரிமையாளர் அந்த பெண் தானே வேலையை விட்டு போனதாக கூறினார். பேருந்து மேலாளரோ ஒருபடி மேலே போய் sharmila இந்த மாதம் வேலை பார்த்ததே நான்கு நாட்கள்தான், கடந்த சில நாட்களுக்கு முன்பே வேலையில் இருந்து நின்று கொள்வதாக கூறினார். kanimozhi madam வந்ததால் அன்று மட்டும் வேலைக்கு வந்தார் என தெரிவித்தார். மேலும் kanimozhi madam இறங்கியவுடன் பேருந்தை கேட்பாரின்றி ஒரு இடத்தில் நிறுத்திவிட்டும் சென்று விட்டார் எனவும் பகிர் குற்றச்சாட்டை சுமத்தினார். இந்த வினோத சம்பவங்களால் பெண்களுக்கு ஒரு முன்மாதிரியாக போற்றப்பட்டிருக்க வேண்டிய sharmila மீம்ஸ் கண்டென்ட்டாக மாறிப்போனார். இந்த நிலையில் சர்மிளாவை சென்னை அழைத்த நடிகர் kamal hassan அவருக்கு புதிய கார் வாங்குவதற்கான காசோலையை வழங்கியுள்ளார். இந்த காசோலை மூலம் மாருதி சுசுகி ertiga காரை sharmila வாங்க உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த காரின் ஆரம்ப விலை சுமார் பத்து லட்சம் முதல் ஹை எண்ட் மாடல் விலை சுமார் பதினைந்து லட்சம் ரூபாய் ஆகும். கமல்ஹாசனின் இந்த உதவியை பலரும் பாராட்டி வருகின்றனர். அதே நேரம் நாட்டில் எத்தனையோ பேர் எந்த ஆதரவும் இன்றி தங்கள் வாழ்வாதாரத்திற்காக போராடி வரும் நிலையில் விளம்பர விரும்பியான இந்த பெண்ணுக்கு இவ்வளவு அதிகபட்ச உதவி தேவையா என்ற விமர்சனங்களும் எழுந்துள்ளது.